அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோங்க. Post office fixed deposit scheme இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் ஃபுல்லும் பார்க்க போகிறோம். போஸ்ட் ஆஃபீஸில் நிறைய ஸ்கீம் இருந்தாலும் இந்த fixed deposit எப்போவுமே மக்களுக்கிடையே பிரபலமாக இருக்கக்கூடியது. இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ண முடியும், எவ்வளோ காசு போட்டால் எவ்வளோ நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிற எல்லாமே வந்து உங்களுக்கு நான் கிளியராக சொல்லியிருக்கேன். அதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனும் வந்து இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லாத அளவுக்கு. ஸோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போஸ்ட் ஆஃபீஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோட ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது இதில் கிடைக்குது. அதே போல் எனி ஒன் can open, இந்தியாவில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். And secured investment. So Indian post office அப்படிங்கிறது கவர்மெண்ட் பேக்டு ஒன், நம்மளுக்கே தெரிஞ்சது தான். அதனால் இது ஒரு செக்யூர்டு இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுக்கு உங்கள் பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்ல ரிட்டர்னோட பாதுகாப்பாக வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. அடுத்து ஏஜ் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி போடுறதுக்கு நியூ பார்ன் பேபி கூட போடலாங்க. ஆதார் கார்டு எடுத்துகிட்டு நீங்கள் தாராளமாக போடலாம். சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் கூட தாராளமாக போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி அப்படிங்கிறது வந்து ஓப்பன் பண்ணலாம். ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது வந்து இவங்க கொடுக்கவே இல்லை. அதே போல் டெபாசிட் லிமிட் எடுத்துட்டீங்க அப்படின்னா மினிமம் 1000 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் நோ லிமிட். 1000 ரூபாய் இருந்தாலும் கூட நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் எஃப்டி போடலாம். 1100, 1200 அப்படின்னு சொல்லிட்டு நூறுகளில் தான் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஒரு ரவுண்ட் அப் அமௌண்ட்டாக தான் போடுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் லட்சக்கணக்கிலேயாகட்டும் கோடிக்கணக்கிலேயாகட்டும் எவ்வளோ வேணாலும் எஃப்டி போடலாம். இங்கே லிமிட்டே கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தியன் சிட்டிசன், அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸ் ஓப்பன் பண்ணலாம். சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணுறதுக்கு அப் டு 3 பேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண முடியும். 3 பேர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் லிமிட்டு, 2 பேர் கூட ஓப்பன் பண்ணலாம். எபோவ் 10 இயர்ஸ் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஓன் அக்கௌண்ட்டாகவே ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம். அவங்க பேரில் எஃப்டி போடலாம். ஸ்மால் பேபிஸ் இருக்காங்க, 10 வயதுக்கு குறைவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கார்டியன் மூலமாக நீங்கள் எஃப்டி போடலாம். அதாவது பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட பேரில் எஃப்டி போடுற மாதிரி இருக்கும். அல்லது லீகல் கார்டியன் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ஸ்மால் பேபிஸோட பேரில் கார்டியனாக வந்துட்டு எஃப்டி போட முடியும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்க்குறப்போ டென்யூரை பொறுத்து மாறக்கூடியதாக இருக்கும். 1 இயர் எஃப்டி இருக்குது, 2 இயர் எஃப்டி இருக்குது, 3 இயர் எஃப்டி இருக்குது, 5 இயர். இந்த 4 வருஷத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. 4 இயர் எஃப்டி அப்படிங்கிறது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை. அதே போல் 1 இயர் எஃப்டிக்கு 6.9% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. 2 இயர் போடுறீங்க அப்படின்னா 7% வந்து வட்டி கொடுக்குறாங்க. அதுவே 3 வருஷம் போடுறீங்க அப்படின்னா 7.1% வந்து வட்டி கொடுக்குறாங்க.
அதே சமயம் 5 வருஷம் போடுறீங்க எஃப்டி அப்படின்னா 7.5% இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஸோ டென்யூர் ஏற ஏற உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதும் ஏறுது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பேங்க்கில் எஃப்டி போடுறப்போ டென்யூர் ஏற ஏற உங்களுக்கு ஒரு சர்டைன் லெவலுக்கு மேலே போகிறப்போ எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருவாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் டென்யூர் ஏற ஏற அதிகமாக கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல விஷயம், நம்ம வந்து இதை பக்காவாக யூஸ் பண்ணிக்கணும். இன்ட்ரெஸ்டோட மற்ற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தாங்க. குவார்ட்டர்லி, அதாவது 3 மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் பணத்துக்கு மேலே வட்டி அப்படிங்கிறது கொடுத்து கால்குலேட் பண்ணுறாங்க. இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆனுவலி பே பண்ணுறாங்க. அதாவது வந்து வருட வருடம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது வருது. நீங்கள் ஒரு 5 வருஷம் எஃப்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்காட்டுக்கு வச்சுக்கலாம். இப்போ 1 இயர் முடியுது அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்கன்னா 1 இயர் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. அடுத்து ரெண்டாவது வருஷம் அப்படின்னு வர்றப்போ ரெண்டாவது வருஷம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எடுக்காமையே வச்சுருந்தா 5 வருஷம் கழிச்சும் எடுக்கலாம், அல்லது வருட வருடம் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் எடுத்துக்கலாம். நான் இன்ட்ரெஸ்ட்டை எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கேன், எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அது மேலே இன்ட்ரெஸ்ட் வருமா அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம், குவார்ட்டர்லி காம்பவுண்ட் பண்ணாலும் எடுக்காத இன்ட்ரெஸ்ட்டு மேலே உங்களுக்கு வட்டி அப்படிங்கிறது மறுபடியும் போட்டு கொடுக்கறது இல்லை. இது ரொம்ப கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் அப்படிங்கிறது உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். நான் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், எனக்கு பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன அப்ளிகேஷன் மட்டும் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். டேக்ஸ் பெனிஃபிட் அப்படின்னு எடுக்கிறப்போ உங்களுக்கு principal amount up to 1.5 lakhs வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் அப்படிங்கிறது கிடையாது, நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ட்ரெஸ்ட் மேலே நோ டேக்ஸுங்க. அண்டர் IT act section 80Cக்கு கீழே வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் மேலே நீங்கள் தாராளமாக ஐடி கிளைம் பண்ணிக்க முடியும். ஸோ டேக்ஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அண்ட் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன், பார்த்துருங்க. பிஃபோர் 6 months உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எஃப்டியை பிரேக் பண்ண அலோடு கிடையாது. ஸோ ப்ரீமெச்சூர் க்ளோஷர் அப்படிங்கிறது நீங்கள் இன்றைக்கி காசு போட்டீங்க அப்படின்னா 6 மாதத்திற்கு அப்புறமாக அடுத்து ஒரு நாள் கழித்து கூட தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அடுத்து 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் அமௌண்ட்டை வந்து வெளியே எடுத்துடுறீங்க, ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணிடுறீங்க அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும் இல்லைங்களா, அதை தான் வந்து போட்டு கொடுப்பாங்க. ஓகேவா? அதே போல் 2 year, 3 year, 5 year எஃப்டியை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மொத்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு இல்லையா, எக்ஸாம்பிளுக்கு 5 இயர் எஃப்டியை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா 7.5% இன்ட்ரெஸ்ட் ரேட் இல்லையா, அதில் 2% குறைச்சி உங்களுக்கு 5.5% இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து விஷயம். ப்ரீமெச்சூர் க்ளோஷர் 6 மாதத்துக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். அப்படி பண்ணினாலும் எப்படி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு விவரமாக புரிஞ்சிருக்கும்.
அடுத்து நான் இந்த எஃப்டியை மறுபடியும் எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எஸ் பண்ண முடியும். அதையும் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். 1 இயர் எஃப்டியை மறுபடியும் 1 இயர் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதே 2 இயர் எஃப்டினா 2 இயர் தான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதுவே 5 இயர் எஃப்டி அப்படின்னா 5 இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். 3 இயர் எஃப்டினா 3 இயருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதாவது அதோடைய காலகட்டம் எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நீங்கள் வந்து எஃப்டியை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதே போல் எவ்வளோ காலத்துக்குள்ளே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா 1 இயர் எஃப்டியை within 6 months of maturity, 1 year ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 மாதத்துக்கு உள்ள, ஓகேங்களா? இப்போ 1 இயர் எஃப்டி 1 இயர் முடிஞ்சிடுச்சு, மறுபடியும் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மெச்சூரிட்டியான 6 மாதத்திற்குள்ளே நீங்கள் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதே 2 இயர் எஃப்டிக்கு எடுத்துட்டீங்க அப்படின்னா 1 இயர்க்குள்ளே, ஓகேங்களா? ஸோ 2 இயர் எஃப்டி மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். அதுவே 3 வருடம் அல்லது 5 வருடம் நீங்கள் எஃப்டி போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மெச்சூரிட்டியான 18 மாதத்துலேயே வந்துட்டு கண்டிப்பாக எக்ஸ்டென்ஷன் அப்படிங்கிறது பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ண முடியாது. உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறத ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவாங்க. அண்டு எஃப்டி மேலே, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி மேலே லோன்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எடுக்கலாங்க. இதை வந்து செக்யூரிட்டியாக ப்ளட்ஜ் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் லோன் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் எவ்வளோ நம்மளுக்கு மெச்சூரிட்டியாக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நீங்கள் 1 lakh வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 5 வருஷத்துக்கு எஃப்டி கால்குலேஷன் எடுத்து வைக்கிறப்போ 7.5% இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அதுக்கு தான் நான் உங்களுக்கு கால்குலேஷன் கொடுத்துருக்கேன். 1 லேக்குக்கு உங்களுக்கு 1,44,995, ரவுண்டப்பாக 1,45,000 வச்சுக்கலாம் இல்லைங்களா? ஓகே, அவ்வளோ உங்களுக்கு வந்து மெச்சூரிட்டியாக கிடைக்கும். அதுவே 5 லட்சம் போடுறீங்க அப்படின்னா 7,24,974 ரூபாய், அதாவது 7,25,000 ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். 10 லட்சம் ரூபாய் நீங்கள் எஃப்டி போடுறப்போ 14,50,000 ரூபாய் மொத்த பணமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். 15 லட்சம் எஃப்டி போடுறப்போ 21,74,900 ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்குது. அதுவே 20 லட்சம் போடுறீங்க அப்படின்னா 28,99,000, ரவுண்டப்பாக 29 லட்சமாக உங்களுக்கு மெச்சூரிட்டியில் கிடைக்கும். கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா 20 லட்சத்துலேருந்து 29 லட்சமாக மாறுதுன்னா 9 லட்சம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது. அதுவே 25 லட்சம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 36,25,000 ரூபாய் உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு 11.25 லட்சம் வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறதுல இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு சின்ன கேல்குலேஷன். இதை நீங்களே கூட போட்டு பார்த்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எவ்வளோ எஃப்டி போடணும்னு நினைக்கிறீங்க, எவ்வளோ காலத்துக்கு போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்றாப்புல இன்ட்ரெஸ்ட் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்துட்டு எவ்வளோ மெச்சூரிட்டி வரும் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறாங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி போடுறதுனால என்னென்ன நன்மைகள், இதோட ஃபீச்சர்ஸ் என்ன, எப்படி எஃப்டி போடணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நீங்கள் டைரெக்டாக போயிட்டு கூட நீங்கள் எஃப்டி போட்டுக்கலாம் தாராளமாக. பேசிக்காக தேவைப்படக்கூடிய PAN card, Aadhaar card, post ஆஃபீஸில் உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இல்லை அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா that will be good. So இவ்வளோ தாங்க போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டியை பற்றின கிளியர் ஐடியா கொடுத்துருக்கேன். யார் யாரெல்லாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஆல்ரெடி எஃப்டி போட்டிருக்கீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.